டிடி தமிழ் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இந்தியா இந்த வருடம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பவர் நான் ராஜகோபாலன் சத்யநாராயணன். இன்னும் ஒரு சில நாட்களில் விடைபெறப் போகும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டின் முக்கிய நிகழ்வுகள் குறித்து தான் இந்த தொகுப்புல நாம பார்க்க போறோம். இரண்டாயிரத்து இருபத்தி நான்குல நடந்த அரசியல், அறிவியல், விளையாட்டு, இயற்கை சீற்றங்கள்னு அனைத்து நிகழ்வுகள் பற்றியும் ஒரு சின்ன ரீவைண்ட் பண்ணலாம். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டை தேர்தல்களின் ஆண்டு என்றே சொல்லலாம். இந்தியாவில் மக்களவை தேர்தலும் மாநில சட்டமன்ற தேர்தல்களும் நடந்தது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு முடிந்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு தொடங்கும் போதே அனைவருக்கும் தேர்தல் குறித்த எதிர்பார்ப்பு இருந்தது. இரண்டாயிரத்து பதினான்கு, இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் என இரண்டு அடுத்தடுத்த தேர்தலில் வெற்றியடைந்து ஆட்சியை கைப்பற்றிய பாரதிய ஜனதா கட்சி இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டின் மக்களவை தேர்தலில் வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக மத்தியில் ஆட்சி அமைத்தது. மேலும் அருணாச்சல பிரதேசம், சிக்கிம், ஆந்திரா, ஒடிசா, ஜம்மு காஷ்மீர் உள்ளிட்ட மாநில சட்டசபை தேர்தல்களும் நடைபெற்றன. பதினெட்டாவது மக்களவை தேர்தல் களை கட்டிய ஜனநாயக திருவிழா. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் இந்தியாவில் பதினெட்டாவது மக்களவை தேர்தல் ஏப்ரல் பத்தொன்பது முதல் ஜூன் ஒன்று வரை ஏழு கட்டங்களாக நடைபெற்றது. தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் உள்ள நாற்பது தொகுதிகளிலும் வாக்குப்பதிவு நடைபெற்றது. மக்களவை தேர்தலில் பாஜக கூட்டணி இருநூற்று தொன்னூற்றி இரண்டு இடங்களில் வெற்றி பெற்று மூன்றாவது முறையாக மத்தியில் ஆட்சி அமைத்தது. இருநூற்று நாற்பது இடங்களில் பாஜக தனித்து வெற்றி பெற்று தனிப்பெரும் கட்சியாக உருவெடுத்தது. பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள தெலுங்கு தேசம் கட்சி பதினாறு தொகுதிகளை கைப்பற்றியது. பிரதமர் narendramodi ஒரு லட்சத்து ஐம்பத்தி இரண்டாயிரத்து ஐநூற்று பதிமூன்று வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி. மக்களவை தேர்தலில் உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசி தொகுதியில் போட்டியிட்ட பிரதமர் narendramodi ஒரு லட்சத்து ஐம்பத்தி இரண்டாயிரத்து ஐநூற்று பதிமூன்று வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். இத்தொகுதியில் தொடர்ந்து மூன்றாவது முறையாக போட்டியிட்ட பிரதமர் மோடிக்கு ஆறு லட்சத்து பனிரெண்டாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது வாக்குகள் கிடைத்தது. அவருக்கு அடுத்தபடியாக காங்கிரஸ் கட்சி சார்பில் போட்டியிட்ட அஜய் ராய் நான்கு லட்சத்து அறுபதாயிரத்து நானூற்று ஐம்பத்தி ஏழு வாக்குகள் பெற்றார். இந்த வெற்றி குறித்து பிரதமர் வெளியிட்ட சமூக வலைதள பதிவில், தேசிய ஜனநாயக கூட்டணி மீது நம்பிக்கை வைத்து மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்க மக்கள் ஆதரவு அளித்துள்ளதாக தெரிவித்தார். இந்த வெற்றிக்கு கடினமாக பாடுபட்ட பாஜக தொண்டர்களுக்கும் அவர் பாராட்டு தெரிவித்தார். அவர்களின் உழைப்பை வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாது என்றும் பிரதமர் கூறினார். தமிழகத்தில் நான்கு முனை போட்டி நிலவிய சூழலில் மொத்தமுள்ள முப்பத்து ஒன்பது இடங்களிலும் திமுக கூட்டணி வேட்பாளர்கள் வெற்றி பெற்றனர். புதுச்சேரி தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் வைத்தியலிங்கம் வெற்றி பெற்றார்.
நாட்டின் முதல் பிரதமர் ஜவஹர்லால் நேருவுக்கு பிறகு தொடர்ந்து மூன்றாவது முறையாக பிரதமர் பதவியை narendramodi ஏற்றார். இந்திய திருநாட்டின் பிரதமராக தொடர்ந்து மூன்றாவது முறையாக பதவியேற்றுக் கொண்டார் narendramodi. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவருக்கு பதவி பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து வைத்தார். ராஜ்நாத் சிங், அமித்ஷா, நிதின் கட்கரி, ஜே பி நட்டா, நிர்மலா சீதாராமன் மத்திய அமைச்சர்களாக பதவியேற்றனர். மேலும் சிவராஜ் சிங் சௌகான், ஜெய்சங்கர், எல் முருகன் உள்ளிட்டோரும் பதவியேற்றுக் கொண்டனர். மக்களவை தேர்தலுடன் அருணாச்சல பிரதேசம், சிக்கிம் உள்ளிட்ட மாநிலங்களில் சட்டப்பேரவை தேர்தல்களும் நடைபெற்றன. கடந்த இருபத்தி நான்கு ஆண்டுகளாக ஒடிசாவில் ஆட்சியில் இருந்த பிஜு ஜனதா தளத்திடமிருந்து பாஜக ஆட்சியை கைப்பற்றியது. அருணாச்சல பிரதேச சட்டப்பேரவை தேர்தலில் அறுதி பெரும்பான்மையுடன் பாஜக ஹாட்ரிக் வெற்றி பெற்றது. மொத்தமுள்ள அறுபது தொகுதிகளில் பாஜக நாற்பத்தி ஆறு இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சியை தக்க வைத்தது. அருணாச்சல பிரதேசத்தில் பாஜக நாற்பத்தி ஆறு இடங்களில் வெற்றி பெற்றது. இதன் மூலம் அக்கட்சி அறுதி பெரும்பான்மை பலத்துடன் மீண்டும் ஆட்சி அமைத்தது. பாஜகவின் கூட்டணி கட்சியான கான்ராத் சங்மாவின் தேசிய மக்கள் கட்சி ஐந்து இடங்களில் வெற்றி பெற்றது. காங்கிரஸ் கட்சி ஒரு இடத்தில் வெற்றி பெற்றது. பிற கட்சிகள் எட்டு இடங்களில் வெற்றி பெற்றன. ஆந்திர மாநில சட்டப்பேரவை தேர்தலில் தெலுங்கு தேசம் கட்சி ஆட்சியை பிடிக்கும் வகையில் அதிக இடங்களில் வெற்றி பெற்றது. மொத்தமுள்ள நூற்று எழுபத்து ஐந்து இடங்களில் அந்த கட்சி நூற்று முப்பத்தைந்து இடங்களில் வெற்றி பெற்றது. தெலுங்கு தேசம் கட்சியுடன் கூட்டணி அமைத்து போட்டியிட்ட பாஜக எட்டு இடங்களில் வெற்றி பெற்றது. தெலுங்கு தேசம் கூட்டணியில் இடம்பெற்ற நடிகர் பவன் கல்யாணின் ஜனசேனா கட்சி இருபத்தோரு இடங்களில் வெற்றி பெற்றது. அதே நேரத்தில் ஜெகன்மோகன் ரெட்டியின் ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் கட்சி வெறும் பதினோரு இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்றது. முன்னாள் அமைச்சர் ரோஜா உள்ளிட்ட அக்கட்சி வேட்பாளர்கள் பலர் தோல்வியை தழுவினர். அடுத்து ஒடிசா மாநிலத்தில் கடந்த இருபத்தி நான்கு ஆண்டுகளாக ஒடிசாவில் ஆட்சியில் இருந்த பிஜு ஜனதா தளத்திடமிருந்து பாஜக ஆட்சியை கைப்பற்றியது. மக்களவை தேர்தலுடன் சேர்த்து ஒடிசா சட்டப்பேரவைக்கும் தேர்தல் நடைபெற்றது. இதில் பாஜக எழுபத்தி எட்டு இடங்களில் வெற்றி பெற்று அங்கு முதல் முறையாக ஆட்சியை கைப்பற்றியது. பிஜு ஜனதா தளம் கட்சி ஐம்பத்து ஓரு இடங்களில் மட்டுமே வெற்றி பெற்றது. இதன் மூலம் இருபத்தி நான்கு ஆண்டுகால பிஜு ஜனதா தள ஆட்சி முடிவுக்கு வந்தது. ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவை தேர்தலில் தேசிய மாநாட்டு கட்சி காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி அமைத்தது. இந்த தேர்தலில் பாஜக இருபத்தி ஒன்பது தொகுதிகளில் வெற்றி பெற்றது. ஆம் ஆத்மி கட்சி முதன்முறையாக ஜம்மு காஷ்மீரில் ஒரு தொகுதியில் வெற்றி பெற்று கணக்கை தொடங்கியிருப்பது குறிப்பிடத்தக்கது. அக்டோபர் மாதத்தில் நடைபெற்ற ஹரியானா சட்டப்பேரவை தேர்தலில் பெரும்பான்மைக்கு அதிகமான இடங்களை கைப்பற்றிய பாஜக மூன்றாவது முறையாக அங்கு ஆட்சி அமைத்தது. தொன்னூறு தொகுதிகளை கொண்ட ஹரியானா சட்டப்பேரவை தேர்தலில் பாஜக நாற்பத்தி எட்டு இடங்களில் வெற்றி பெற்றது. காங்கிரஸ் கட்சி முப்பத்தி ஏழு இடங்களில் வெற்றி பெற்றது.
நவம்பர் மாதத்தில் ஜார்க்கண்ட் மற்றும் மகாராஷ்டிரா மாநில சட்டப்பேரவை தேர்தல்கள் நடைபெற்றன. ஜார்க்கண்ட் சட்டப்பேரவை தேர்தலில் ஆளும் இண்டி கூட்டணி ஐம்பத்து ஆறு இடங்களை கைப்பற்றி ஆட்சியை தக்க வைத்தது. மொத்தமுள்ள எண்பத்தோரு தொகுதிகளில் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சி முப்பத்தி நான்கு இடங்களில் வெற்றி பெற்றது. காங்கிரஸ் பதினாறு இடங்களும் ராஷ்டிரிய ஜனதாதளம் கட்சிக்கு நான்கு தொகுதிகளும் கிடைத்தன. தேசிய ஜனநாயக கூட்டணியில் இடம்பெற்ற பாஜக இருபத்தோரு தொகுதிகளில் வெற்றி பெற்றது. அந்த கூட்டணியில் இடம்பெற்ற அனைத்து ஜார்க்கண்ட் மாணவர் சங்கம் ஒரு தொகுதியில் வெற்றி பெற்றது. மகாராஷ்டிரா மாநில சட்டப்பேரவை தேர்தலில் பாஜக தலைமையிலான மகாயுதி கூட்டணி மூன்றில் இரண்டு பங்கு இடங்களை கைப்பற்றி ஆட்சியை தக்க வைத்தது. இம்மாநிலத்தில் மொத்தமுள்ள இருநூற்று எண்பத்தி எட்டு தொகுதிகளில் பாஜக மட்டும் நூற்று முப்பத்தி இரண்டு தொகுதிகளில் வெற்றி பெற்றது. ஏக்நாத் ஷிண்டேவின் சிவசேனா கட்சி ஐம்பத்தி ஏழு தொகுதிகளில் வெற்றி பெற்றது. அஜித் பவாரின் தேசியவாத காங்கிரஸ் நாற்பத்தி ஓரு தொகுதிகளில் வெற்றி பெற்றது.
இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு அரங்கேறிய மாநில அமைச்சரவை மாற்றம்.
இரண்டாயிரத்து இருபத்தொன்று சட்டப்பேரவை தேர்தலில் வெற்றியடைந்த திமுக தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சியை பிடித்தது. சட்டப்பேரவை உறுப்பினராக பணியை தொடர்ந்து வந்த உதயநிதி ஸ்டாலினுக்கு விளையாட்டுத்துறை அமைச்சர் பொறுப்பு வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதல்வர் பொறுப்பும் வழங்கப்பட்டது.
அமைச்சர் செந்தில் பாலாஜி விடுதலை.
அமைச்சர் செந்தில் பாலாஜி விடுதலை. அதிமுக ஆட்சி காலத்தில் போக்குவரத்து துறை அமைச்சராக பதவி வகித்து வந்த செந்தில் பாலாஜி மோசடி ஊழலில் ஈடுபட்டதாக குற்றச்சாட்டு எழுந்தது. ஜூன் மாதம் பதினான்காம் தேதியன்று அமலாக்கத்துறை அதிகாரிகளால் மோசடி வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். இதனால் அவரின் அமைச்சர் பொறுப்பு நிராகரிப்பானது. பின் கடந்த செப்டம்பர் மாதம் பிணையில் வெளியே வந்த செந்தில் பாலாஜி மீண்டும் அமைச்சராக பொறுப்பேற்றார்.
நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகம்.
நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம். தமிழ் திரையுலகில் முன்னணி நடிகராக இருந்து வந்த விஜய் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலை இலக்காக கொண்டு தமிழக வெற்றிக் கழகத்தை தோற்றுவித்தார். நடிகர் விஜய் தனது அரசியல் கட்சியை இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டிலேயே தொடங்கி அதன் மாநாட்டையும் நடத்தி முடித்துள்ளார்.
இவ்வாறாக தேசிய அரசியல் களமும் தமிழக அரசியல் களமும் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் பல மாற்றங்களையும் கட்சி ரீதியான முன்னேற்றங்களையும் கண்டுள்ளது. பிரதமர் narendramodi முன்னிலையில் அயோத்தி ராமர் கோவிலின் பிராண பிரதிஷ்டை வெகு விமரிசையாக நடந்தேறியது.
உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் கட்டப்பட்ட ராமர் கோவில் பிரதிஷ்டை விழா ஜனவரி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி கோலாகலமாக நடைபெற்றது. பாலராமர் பிரதிஷ்டையை தொடர்ந்து பிரதமர் narendramodi முதலில் தீப ஆராதனை காட்டி வழிபாடு நடத்தினார். இந்த விழாவில் பல்வேறு அரசியல் தலைவர்கள், திரை நட்சத்திரங்கள், விளையாட்டு பிரபலங்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
நாட்டிலேயே முதன்முறையாக உத்தரகாண்ட் மாநிலத்தில் பொது சிவில் சட்ட மசோதா தாக்கல் செய்யப்பட்டது. முதல்வர் புஷ்கர் சிங் தாமி இந்த மசோதாவை தாக்கல் செய்தார்.
இந்தியாவில் திருமணம், விவாகரத்து, தத்தெடுத்தல், வாரிசு உரிமை ஆகியவற்றில் ஒவ்வொரு மதத்திலும் வெவ்வேறு வழிமுறைகள் பின்பற்றப்படுகின்றன. அதற்கு பதிலாக அனைத்து மதத்தினரும் ஒரே சட்டத்தை பின்பற்ற பொது சிவில் சட்டம் வழியமைக்கும். உத்தரகாண்ட் சட்டப்பேரவையில் பொது சிவில் சட்ட மசோதா தாக்கல் செய்யப்பட்டது. நாடு முழுவதும் பொது சிவில் சட்டத்தை அமல்படுத்த மத்திய அரசு திட்டமிட்டு வரும் நிலையில் இதற்கான பணிகளை சட்ட ஆணையம் மேற்கொண்டு வருகிறது. இந்நிலையில் சுதந்திர இந்தியாவில் முதல் மாநிலமாக உத்தரகாண்ட் தனது சட்டப்பேரவையில் பொது சிவில் சட்டத்தை தாக்கல் செய்தது.
குடியுரிமை திருத்த சட்டம் அமல்படுத்தப்பட்டதாக மத்திய அரசு மார்ச் மாதம் அறிவித்தது.
குடியுரிமை திருத்த சட்டம் கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு டிசம்பரில் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. இதனையடுத்து குடியரசுத் தலைவரின் ஒப்புதலும் பெறப்பட்டது. இந்த சட்டத்தின்படி பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், வங்கதேசம் ஆகிய நாடுகளிலிருந்து இரண்டாயிரத்து பதினான்கு டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் இந்தியாவுக்கு வந்த இந்துக்கள், சீக்கியர்கள், சமணர்கள், பௌத்தர்கள், பார்சிகள், கிறிஸ்தவர்கள் ஆகியோருக்கு இந்திய குடியுரிமை வழங்கப்படும்.
புதிய குற்றவியல் சட்டங்கள் இந்த ஆண்டு நடைமுறைக்கு வந்தன.
பாரதிய நியாய சன்ஹிதா, பாரதிய நாகரிக் சுரக்ஷா சன்ஹிதா, பாரதிய சாட்சிய அதிநியம் ஆகிய மூன்று புதிய சட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டன. இந்த புதிய சட்டங்கள் மூலம் காவல்துறையிடம் இணைய வழியாக புகார்களை பதிவு செய்தல், மின்னணு முறையில் சம்மன் அனுப்புதல், தீவிர குற்றச்சம்பவங்களில் நிகழ்விட ஆதாரங்கள் சேகரிப்பை கட்டாயம் வீடியோ பதிவு செய்வது உள்ளிட்ட முக்கிய அம்சங்கள் இடம்பெற்றுள்ளன. வழக்கில் கைது செய்யப்பட்டவரின் நிலைமை குறித்து அவருக்கு நெருங்கியவர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட வேண்டும். குற்றம் சாட்டப்பட்டவர் மற்றும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பதினான்கு நாட்களுக்குள் எஃப் I R, காவல் அறிக்கை, குற்றப்பத்திரிகை, வாக்குமூலங்கள் மற்றும் பிற ஆவணங்களின் நகல்களை பெற உரிமை உண்டு என தெரிவிக்கப்பட்டது. இந்த புதிய சட்டங்கள் மூலம் சமத்துவத்தை ஊக்குவிக்கும் வகையில் பாலினம் என்பதன் வரையறை மாற்று பாலினத்தவரையும் உள்ளடக்கியதாக இருக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டது.
இந்திய விமானப்படையின் தொன்னூற்றி இரண்டாவது ஆண்டு விழாவையொட்டி சென்னை மெரினா கடற்கரையில் நடைபெற்ற கண்கவர் வான் சாகச நிகழ்ச்சிகள் பார்வையாளர்களின் விழிகளுக்கு விருந்து படைத்தன.
முப்படைகளின் வல்லமையை பறைசாற்றும் விதமாக ராணுவ வீரர்களின் அசாத்திய திறமைகளை அனைவரும் அறிந்து கொள்ளும் வகையிலும் முப்படைகளின் நிறுவன தின விழாக்கள் நாட்டின் பல்வேறு நகரங்களில் கடந்த இரண்டு ஆண்டுகளாக கொண்டாடப்பட்டு வந்தன. அந்த வகையில் இந்திய விமானப்படையின் தொன்னூற்றி இரண்டாவது ஆண்டு விழாவையொட்டி சென்னை மெரினா கடற்கரையில் பிரம்மாண்ட வான் சாகச நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதில் பங்கேற்க வருகை தந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் அமைச்சர்களுக்கு விமானப்படையின் தலைமை தளபதி air chief marshal Amarpreet Singh தலைமையில் அதிகாரிகள் உற்சாக வரவேற்பளித்தனர். இதனைத் தொடர்ந்து வான் சாகச நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது.
இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் பெற்ற வெற்றிகள், சாதனைகள் எந்த அளவுக்கு மறக்க முடியாததோ அதுபோல இயற்கை சீற்றங்களும் விபத்துகளும் தலைவர்களின் மரணங்களும் மக்கள் மனதில் நீங்கா வடுவானதையும் மறுக்க முடியாது. தமிழகத்தில் விருதுநகர் மாவட்டம் ஆலங்குளம் அருகே பட்டாசு ஆலையில் ஏற்பட்ட வெடிவிபத்தில் பத்து பேர் உயிரிழந்தனர்.
தமிழகத்தில் விருதுநகர் மாவட்டம் ஆலங்குளம் அருகே பட்டாசு ஆலையில் ஏற்பட்ட வெடிவிபத்தில் பத்து பேர் உயிரிழந்தனர். பட்டாசு ஆலையில் மருந்து கலவையின் போது உராய்வு ஏற்பட்டு வெடிவிபத்து ஏற்பட்டது. அதிக அளவில் வெடிபொருட்கள் வைக்கப்பட்டிருந்ததும் விபத்திற்கு காரணம் என்றே தெரிவிக்கப்பட்டது.
உத்தரப்பிரதேச மாநிலத்தில் யாத்ரீகர்களை ஏற்றிக்கொண்டு சென்ற டிராக்டர் குளத்தில் கவிழ்ந்து விபத்திற்குள்ளானதில் இருபதற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். பலர் காயமடைந்தனர்.
அடுத்து உத்தரப்பிரதேச மாநிலத்தில் யாத்ரீகர்களை ஏற்றிக்கொண்டு சென்ற டிராக்டர் குளத்தில் கவிழ்ந்து விபத்திற்குள்ளானதில் இருபதற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். பலர் காயமடைந்தனர்.
பெங்களூரு நகரின் ஒயிட்ஃபீல்ட் பகுதியில் அமைந்துள்ள பிரபலமான ராமேஸ்வரம் கஃபே உணவகத்தில் குண்டுவெடிப்பு சம்பவம் நடைபெற்றது. இந்த விபத்தில் உணவக ஊழியர்கள், வாடிக்கையாளர்கள் உட்பட பத்து பேர் காயமடைந்தனர்.
மேலும் இந்த குண்டுவெடிப்பு சம்பவத்தில் தொடர்புடைய முக்கிய சந்தேக நபர்கள் மேற்கு வங்கத்தில் கைது செய்யப்பட்டனர். இந்த சம்பவம் பெங்களூரு நகரில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது குறிப்பிடத்தக்கது.
இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மாதத்தில் தமிழ்நாட்டில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கள்ளச்சாராயம் அருந்தி நாற்பதற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த சம்பவம் அதிர்வலையை ஏற்படுத்தியது.
கள்ளக்குறிச்சி கருணாபுரம் பகுதியில் இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் கள்ளச்சாராயம் அருந்தியதில் நாற்பதற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். இவர்களில் ஐந்து பெண்கள் அடங்குவர். தமிழ்நாடு அரசு உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா பத்து லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கியது குறிப்பிடத்தக்கது.
மேற்கு வங்காளத்தில் டார்ஜிலிங் மாவட்டத்தில் நியூ ஜல்பைகுரி அருகே ஜூன் மாதம் கஞ்சன்ஜங்கா எக்ஸ்பிரஸ் ரயில் சரக்கு ரயிலுடன் மோதியது. இந்த விபத்தில் பத்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். மேலும் பலர் காயமடைந்தனர்.
கஞ்சன்ஜங்கா எக்ஸ்பிரஸ் திரிபுராவின் அகர்தலா நகரிலிருந்து மேற்கு வங்கத்தின் கொல்கத்தா நகரின் சீல்டா நோக்கி பயணித்துக் கொண்டிருந்தது. நியூ ஜல்பைகுரி அருகே ரங்கபாணி ரயில் நிலையம் அருகே இந்த ரயில் நின்று கொண்டிருந்த போது பின்னால் வந்த சரக்கு ரயில் அதன் மீது மோதியது. மோதலின் காரணமாக எக்ஸ்பிரஸ் ரயிலின் கடைசி இரண்டு பார்சல் பெட்டிகள் மற்றும் பொதுப்பெட்டி சேதமடைந்தன. இந்த விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு பிரதமர் narendramodi தலா இரண்டு லட்சம் ரூபாய் நிவாரணத் தொகையை அறிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
உத்தரப்பிரதேச மாநிலம் ஹத்ராஸ் மாவட்டத்தில் நடைபெற்ற ஆன்மீக நிகழ்ச்சியில் பங்கேற்ற நூற்றுக்கும் மேற்பட்டோர் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தனர்.
உத்தரப்பிரதேச மாநிலம் ஹத்ராஸ் மாவட்டத்தில் உள்ள கிராமம் ஒன்றில் ஆன்மீக சொற்பொழிவு நிகழ்ச்சி ஒன்றுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதில் ஏராளமான ஆண்களும் பெண்களும் கலந்து கொண்டனர். அப்போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் பலர் சிக்கினர். இதையடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்ற காவல்துறையினர் மற்றும் மீட்புக் குழுவினர் நெரிசலில் சிக்கிக் கொண்டவர்களை மீட்டனர். எனினும் நூற்றுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். ஏராளமானோர் காயமடைந்தனர். இந்த சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியது.
கேரள மாநிலத்தின் வயநாடு மாவட்டத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஜூலை மாதத்தில் ஏற்பட்ட நிலச்சரிவு மாநிலத்தின் வரலாற்றில் மிகப்பெரிய பேரிடராக பதிவானது.
இந்த நிலச்சரிவில் முண்டக்கை, சூரல்மலை, அட்டமலை போன்ற கிராமங்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டன. நூற்றுக்கணக்கான வீடுகள் மண்ணில் புதையுண்டன. இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர்.
நிலச்சரிவால் சீர்குலைந்துள்ள கேரள மாநிலத்தின் வயநாட்டில் மீட்பு பணிகளில் அறுநூற்றுக்கும் மேற்பட்ட வீரர்கள் போர்க்கால அடிப்படையில் ஈடுபட்டனர். தேசிய பேரிடர் மீட்புப் படை, ராணுவம், மாநில காவல்துறை, வனத்துறை மற்றும் தன்னார்வ தொண்டர்கள் என அறுநூறுக்கும் மேற்பட்டோர் வயநாட்டில் மீட்பு பணிகளில் ஈடுபட்டனர். வயநாட்டில் நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மத்திய அரசு துணை நிற்கும் என்று பிரதமர் narendramodi தெரிவித்தார். பாதிக்கப்பட்ட பகுதிகளை நேரில் ஆய்வு செய்த பிரதமர் முகாம்களில் தங்கியுள்ள மக்களை சந்தித்ததோடு மருத்துவமனைகளில் சிகிச்சை பெறுவோரையும் சந்தித்து நலம் விசாரித்தார். இந்த துயர சம்பவம் கேரளா மட்டுமல்லாமல் நாட்டையே சோகத்தில் ஆழ்த்தியது.
கொல்கத்தா அரசு மருத்துவமனையில் பெண் பயிற்சி மருத்துவர் மர்மமான முறையில் உயிரிழந்த சம்பவம் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியது.
கொல்கத்தாவில் உள்ள ஆர்ஜிகர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பணியாற்றிய முப்பத்து ஓரு வயது பெண் பயிற்சி மருத்துவர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு ஆகஸ்ட் ஒன்பது அன்று பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொல்லப்பட்டார். இந்த சம்பவம் மருத்துவர்கள் மற்றும் பொதுமக்களிடையே பெரும் அதிர்ச்சியையும் எதிர்ப்பையும் ஏற்படுத்தியது. மருத்துவமனையில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறைவாக உள்ளன என்பதை கண்டித்தும் குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்க வலியுறுத்தியும் பயிற்சி மருத்துவர்கள் வேலைநிறுத்த போராட்டத்திலும் பல மாதங்கள் ஈடுபட்டனர்.
இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நவம்பர் மாதத்தில் வங்கக்கடலில் உருவான ஃபெஞ்சல் புயல் தமிழகத்தில் கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தியது. மேலும் திருவண்ணாமலையில் ஏற்பட்ட நிலச்சரிவில் ஏழு பேர் உயிரிழந்தனர்.
ஃபெஞ்சல் புயல் புதுச்சேரி அருகே கரையை கடந்ததால் சென்னையை சுற்றியுள்ள மாவட்டங்களில் கனமழை மற்றும் பலத்த காற்று வீசியது. இதனால் சென்னையில் பல்வேறு பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கின. இந்த புயலால் விழுப்புரம், திருவண்ணாமலை, கடலூர், கள்ளக்குறிச்சி, சேலம், கிருஷ்ணகிரி உள்ளிட்ட மாவட்டங்களில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. தென்பெண்ணை ஆற்றில் ஏற்பட்ட திடீர் வெள்ளப்பெருக்கால் கரையோர கிராமங்களும் பாதிக்கப்பட்டன. முக்கியமாக ஃபெஞ்சல் புயல் காரணமாக திருவண்ணாமலை மாவட்டத்தில் இரண்டு நாட்களாக தொடர்ந்து மழை பெய்த நிலையில் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலுக்கு பின்புறம் அமைந்த மலையில் ஏற்பட்ட நிலச்சரிவு காரணமாக பாறைகள் உருண்டு விழுந்தன. இதனால் மலைக்கு கீழே உள்ள வ உ சி நகரில் மண் முழுவதும் மூடியதால் மூன்று வீடுகள் முற்றிலும் சேதமடைந்தன. இதில் இரு வீடுகளில் இருந்த ஏழு பேர் அந்த மண் சரிவில் சிக்கி உயிரிழந்தனர்.
முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் உடல்நலக்குறைவால் காலமானார். அவருக்கு வயது தொன்னூற்று இரண்டு.
இந்தியாவின் புதிய பொருளாதார கொள்கையை வடிவமைத்த சிற்பியான முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் உடல் நலக்குறைவால் காலமானார். தில்லியில் உள்ள மன்மோகன் சிங் இல்லத்திற்கு சென்று அங்கு வைக்கப்பட்டுள்ள உடலுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர், பிரதமர் narendramodi உள்ளிட்டோர் அஞ்சலி செலுத்தினர்.
பிரதமர் narendramodi காணொலி மூலம் புகழஞ்சலி வெளியிட்டார். முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங்கின் மறைவு நாட்டிற்கு பேரிழப்பு எனவும் வாழ்க்கையின் ஒவ்வொரு துறையிலும் வெற்றி பெறுவது ஒரு சாதாரண சாதனை அல்ல என்றும் கூறினார். பிரிவினையின் போது இந்தியா வந்த பிறகு நிறைய இழந்த போதிலும் மன்மோகன் சிங் ஒரு சாதனையாளராக திகழ்ந்தார் என்றும் பிரதமர் கூறினார்.
அறிவியல் துறையில் பல்வேறு முன்னேற்றங்கள் ஏற்பட்ட ஆண்டாக இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு திகழ்கிறது. அதில் சாதனை படைத்த சில நிகழ்வுகளை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம்.
மிக முக்கியமான விண்வெளி சாதனையுடன் தான் இந்தியாவில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் நாளே பிறந்தது. எக்ஸ்ரே போலரிமீட்டர் செயற்கைக்கோள் எனும் அதிநவீன விண்வெளி எக்ஸ் கதிர் தொலைநோக்கி ஜனவரி ஒன்றன்று விண்ணில் ஏவப்பட்டது. எக்ஸ்போசாட் இந்தியாவின் முதல் எக்ஸ்ரே போலரிமீட்டர் செயற்கைக்கோளாகும். இது கருந்துளைகள், நியூட்ரான் நட்சத்திரங்கள் போன்ற வானியல் பொருட்களின் எக்ஸ் கதிர்கள் துருவ முனைப்பு அளவு மற்றும் கோணத்தை அளவிடும். சுமார் அறுநூற்று ஐம்பது கிலோமீட்டர் உயரத்தில் பூமியை சுற்றும் இந்த செயற்கைக்கோளின் ஆயுட்காலம் ஐந்து ஆண்டுகளாகும்.
இலக்கை அடைந்த Aditya L one.
Aditya L one விண்கலம் ஜனவரி ஆறாம் தேதி எல் ஒன் புள்ளியில் பூமிக்கும் சூரியனுக்கும் ஈர்ப்பு விசை சமமாக இருக்கும் பகுதியில் நிலைநிறுத்தப்பட்டது. செவ்வாய் நிலவை தொடர்ந்து சூரியனின் புறவெளி பகுதிகளில் ஏற்படும் மாற்றங்களை ஆய்வு செய்யும் முயற்சியில் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் ஈடுபட்டது. சூரியனை ஆய்வு செய்ய விண்கலம் அனுப்பிய நாடுகளின் வரிசையில் அமெரிக்கா, ஜெர்மனி, ஐரோப்பாவை தொடர்ந்து நான்காவது நாடாக இந்தியா இணைந்தது. இதையடுத்து ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி ஆதித்யா எல் ஒன் விண்கலத்தில் உள்ள மேக்னடோமீட்டர் பூம் ஆய்வு கருவி சூரியனின் ஹாலோ சுற்றுவட்ட பாதையில் உள்ள லாக்ரேஞ்ச் பாயிண்டில் வெற்றிகரமாக நிலைநிறுத்தப்பட்டது.
குலசேகரன் பட்டினத்தில் இஸ்ரோ சார்பில் அமைக்கப்படும் ராக்கெட் ஏவுதளம்.
தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரன் பட்டினத்தில் இஸ்ரோ சார்பில் அமைக்கப்படும் ராக்கெட் ஏவுதளத்திற்கு பிரதமர் narendramodi அடிக்கல் நாட்டினார். இந்த விழாவை பெருமைப்படுத்தும் விதமாக ஆர் ஹெச் இருநூறு என்ற சிறிய வகை ராக்கெட் விண்ணில் ஏவப்பட்டது. இந்த ராக்கெட் நூறு கிலோமீட்டர் வரை விண்ணுக்கு சென்று இலக்கை அடையும் திறன் கொண்டது. இந்த ராக்கெட் திட்டமிட்டபடி உயரத்தை அடைந்து பின்னர் கடலில் விழுந்தது. இந்தியாவுக்கான வானிலை தகவல்களை துல்லியமாக அறிந்து கொள்வதற்காக இன்சாட் த்ரீ டி எஸ் செயற்கைக்கோள் G S L V F fourteen rocket மூலம் ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து வெற்றிகரமாக விண்ணில் ஏவப்பட்டது. இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் வானிலை மற்றும் பேரிடர் எச்சரிக்கை தகவல்களை முன்கூட்டியே பெறுவதற்காக இன்சாட் த்ரீ டி எஸ் என்ற செயற்கைக்கோளை வடிவமைத்தது.
இரண்டாயிரம் கிலோமீட்டர் தூரம் சென்று தாக்கும் அக்னி பிரைம் ஏவுகணை.
இந்திய பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு நாட்டின் பாதுகாப்புக்காக பல்வேறு விதமான ஏவுகணைகளை தயாரித்து வருகிறது. அந்த வகையில் அணு ஆயுதங்களை ஏந்திச் செல்லும் அதிநவீன அக்னி பிரைம் ஏவுகணை வெற்றிகரமாக சோதனை செய்யப்பட்டது. இந்த ஏவுகணை இரண்டாயிரம் கிலோமீட்டர் தூரத்திற்கு சென்று தாக்கும் திறன் கொண்டது. இதன் பரிசோதனை ஒடிசா கடற்கரை பகுதியில் அமைந்துள்ள அப்துல் கலாம் தீவில் மேற்கொள்ளப்பட்டது.
எதிரிகளின் பலவகை இலக்குகளை துல்லியமாக தாக்கி அழிக்கும் ருத்ரா எம் டூ ஏவுகணை.
உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட ருத்ரா எம் டூ ஏவுகணை எதிரிகளின் பலவகை இலக்குகளை துல்லியமாக தாக்கி அழிக்கும் திறன் கொண்டதாகும். ஒடிசா கடற்கரையில் இந்திய விமானப்படையின் சுகோய் முப்பது எம் கே விமானத்தில் இருந்து தரையில் உள்ள இலக்கை குறிவைத்து ஏவப்பட்டு இதன் சோதனை வெற்றிகரமாக நடத்தப்பட்டது.
உலகின் முதல் த்ரீ டி தொழில்நுட்பத்தில் செமி கிரையோஜெனிக் ராக்கெட்.
இஸ்ரோவின் உதவியுடன் அக்னிகுல் காஸ்மோஸ் எனும் நிறுவனம் சென்னை ஐஐடியுடன் இணைந்து ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவான் விண்வெளி ஆய்வு மையத்தில் தனியார் ஏவுதளத்தை அமைத்தது. சிறிய ரக ராக்கெட்டுகளை விண்ணில் செலுத்தும் வகையில் இந்த ஏவுதளம் அமைக்கப்பட்டது. உலகின் முதல் த்ரீ டி அச்சடிப்பு தொழில்நுட்பத்தில் செமி கிரையோஜெனிக் ராக்கெட்டை வடிவமைத்தது. இது முன்னூறு கிலோ எடை கொண்ட விண்கலத்தை சுமந்து கொண்டு எழுநூறு கிலோமீட்டர் தூரம் வரை செல்லும் திறன் கொண்டது. இந்த ராக்கெட் ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள சதீஷ் தவான் விண்வெளி ஆய்வு மையத்தின் தனியார் ஏவுதளத்திலிருந்து வெற்றிகரமாக ஏவப்பட்டது.
கண்டம் விட்டு கண்டம் பாயும் அக்னி போர் ஏவுகணை வெற்றிகரமாக பரிசோதனை.
பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனமான டிஆர்டிஓ கண்டம் விட்டு கண்டம் பாயும் அக்னி போர் ஏவுகணையை வெற்றிகரமாக பரிசோதனை செய்தது. ஒடிசா மாநிலத்தின் சந்திப்பூரில் உள்ள ஒருங்கிணைந்த சோதனை தளத்திலிருந்து ஏவப்பட்ட அக்னி போர் ஏவுகணை துல்லியமாக இலக்கை தாக்கியது என பாதுகாப்புத்துறை தெரிவித்தது.
உலக அளவில் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தில் இந்தியா மாபெரும் சாதனை.
இந்தியாவின் தேசிய சூப்பர் கம்ப்யூட்டர் அமைப்பு திட்டத்தின் கீழ் அறிவியல் ஆராய்ச்சிகளை எளிதாக்கும் வகையில் நூற்று முப்பது கோடி ரூபாய் செலவில் உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்ட பரம் ருத்ரா சூப்பர் கம்ப்யூட்டர்களை பிரதமர் narendramodi நாட்டுக்கு அர்ப்பணித்தார். கம்ப்யூட்டிங் மற்றும் அறிவியல் தொழில்நுட்பத்தில் புதுமைகளை உருவாக்குவதில் இந்தியா தற்சார்பு நிலையை அடைந்து வருவதாக பிரதமர் narendramodi பெருமிதம் தெரிவித்தார். தேசிய சூப்பர் கணினி இயக்கத்தின் கீழ் சுமார் நூற்று முப்பது கோடி ரூபாய் மதிப்பில் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட மூன்று கணினிகளை பிரதமர் narendramodi நாட்டுக்கு அர்ப்பணித்தார்.
வேற்று கிரகங்களுக்கும் மனிதர்களை அனுப்பும் அனலாக் சோதனை.
விண்வெளிக்கும் வேற்று கிரகங்களுக்கும் மனிதர்களை அனுப்பும் திட்டத்தின் ஒரு பகுதியாக விண்வெளியில் உள்ள தட்ப வெப்பம் மற்றும் புறச்சூழல்களுக்கு இணையான இடத்தில் செய்யப்படும் அனலாக் சோதனையை லடாக்கில் உள்ள லே பகுதியில் இஸ்ரோ தொடங்கியது. விண்வெளிக்கும் வேற்று கிரகங்களுக்கும் மனிதர்களை அனுப்பும் பயணத்திட்டத்தின் ஒரு பகுதியாக லடாக்கில் புதிய அனலாக் ஆய்வு மையத்தை இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிலையம் தொடங்கியது. மேலும் ககன்யான் திட்டத்தில் விண்வெளிக்கு அனுப்புவதற்காக விமானப்படையைச் சேர்ந்த ஆறு வீரர்களை தேர்வு செய்து அவர்களுக்கு சிறப்பான பயிற்சியை இஸ்ரோ அளித்து வருகிறது.
இது போன்ற பல அறிவியல் சாதனைகள் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலும் தொடரும், அசாத்திய சாதனைகளை எட்டும். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டானது இந்திய விளையாட்டுத்துறைக்கு ஒரு சிறப்புமிக்க ஆண்டாக அமைந்தது. நாடு உலக அரங்கில் முன்னெப்போதும் பெற்றிராத வெற்றிகளை குவித்தது. டி டுவெண்டி உலகக்கோப்பை வெற்றி. ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய கிரிக்கெட் அணி டி டுவெண்டி உலகக்கோப்பையை வென்று வரலாற்று சாதனை படைத்தது.
சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் நடத்திய இருபது ஓவர் உலகக்கோப்பை தொடரின் பரபரப்பான இறுதிப் போட்டியில் தென்னாப்பிரிக்க அணியுடன் மோதிய இந்தியா ஏழு ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று இரண்டாவது முறையாக சாம்பியன் பட்டத்தை கைப்பற்றியது. சாம்பியன் பட்டம் வென்ற இந்திய அணிக்கு முதல் பரிசாக இருபது கோடி ரூபாயும், ஃபைனலில் தோற்று இரண்டாவது இடம் பிடித்த தென்னாப்பிரிக்காவுக்கு பத்து கோடி ரூபாயும் பரிசளிக்கப்பட்டது. இந்திய அணியின் வெற்றியை ரசிகர்கள் நாடு முழுவதும் உற்சாகமாக கொண்டாடினர். இரண்டாவது முறையாக டி டுவெண்டி உலகக்கோப்பையை வென்ற இந்திய அணிக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் குவிந்தன. இந்த வெற்றி குறித்து பிரதமர் narendramodi எக்ஸ் வலைதள பதிவில் பதிவிட்டுள்ளார். அதில், நமது அணி டி டுவெண்டி உலகக்கோப்பையை சிறப்பாக நாட்டிற்கு கொண்டு வந்துள்ளது. இந்திய கிரிக்கெட் அணிக்காக நாங்கள் பெருமைப்படுகிறோம். இந்த போட்டி வரலாற்று சிறப்பு மிக்கது என்று குறிப்பிட்டிருந்தார்.
இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு பாரிஸ் ஒலிம்பிக் மற்றும் பாராலிம்பிக் போட்டிகளில் இந்தியாவின் சிறப்பான வெற்றிகள்.
இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் இந்தியா ஒரு வெள்ளி, ஐந்து வெண்கலம் உட்பட ஆறு பதக்கங்களை வென்றது. இந்த சாதனையில் துப்பாக்கிச் சுடுதல் போட்டி முக்கிய பங்கு வகித்தது. விளையாட்டு வீரர்கள் மனுபாக்கர், சரப்ஜோத் சிங் மற்றும் ஸ்வப்னில் குசாலே ஆகியோர் மூன்று வெண்கல பதக்கங்களை நாட்டிற்கு கொண்டு வந்தனர். மேலும் நீரஜ் சோப்ரா ஈட்டி எறிதலில் வெள்ளிப் பதக்கமும், அமன் ஷெராவத் மல்யுத்தத்தில் வெண்கலப் பதக்கமும், இந்திய ஹாக்கி அணி வெண்கலப் பதக்கமும் வென்றனர். தேசிய பெருமையின் ஒரு தருணமாக பதக்கம் வென்ற அனைத்து விளையாட்டு வீரர்களும் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதியன்று செங்கோட்டையில் நடந்த சுதந்திர தின கொண்டாட்டங்களின் போது சிறப்பு விருந்தினர்களாக அழைக்கப்பட்டிருந்தனர். இதனைத் தொடர்ந்து அவர்கள் பிரதமருடன் கலந்துரையாடினர். இதேபோல் ஆகஸ்ட் இருபத்தி எட்டு முதல் செப்டம்பர் எட்டு வரை நடைபெற்ற இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு பாரிஸ் பாராலிம்பிக் போட்டிகளில் இந்தியா தனது மிகப்பெரிய குழுவுடன் வரலாறு படைத்தது. இந்திய வீரர்கள் ஏழு தங்கம், ஒன்பது வெள்ளி, பதிமூன்று வெண்கலம் உட்பட இருபத்தொன்பது பதக்கங்களை வென்று பதக்கப்பட்டியலில் பதினெட்டாவது இடத்தை பிடித்தனர். இந்த செயல்திறன் பாராலிம்பிக் வரலாற்றில் நாட்டின் சிறந்த சாதனையாக மிளிர்ந்தது.
குகேஷின் உலக செஸ் சாம்பியன் பட்டம். பதினெட்டு வயதிலேயே இந்திய சதுரங்க வீரர் குகேஷ் உலக செஸ் சாம்பியன் பட்டத்தை வென்று இளம் வயதிலேயே உலக சாம்பியன் ஆனார். ஃபிடே செஸ் ஒலிம்பியாட் மற்றும் உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டிகளில் படைத்த சாதனைகள் குறித்து பார்க்கலாம்.
ஹங்கேரியில் புடாபெஸ்டில் நடைபெற்ற நாற்பத்தி ஐந்தாவது ஃபிடே செஸ் ஒலிம்பியாட் போட்டியில் இந்தியாவின் சதுரங்க சாதனைகள் புதிய உச்சங்களை எட்டியது.
அங்கு இந்திய ஆண்கள் மற்றும் பெண்களின் அணிகள் தங்கப் பதக்கங்களை வென்று வரலாறு படைத்தனர். குகேஷ், பிரக்யானந்தா, அர்ஜுன் எரிகைசி மற்றும் விதித் குஜராத்தி போன்ற நட்சத்திர வீரர்களை கொண்ட ஆண்கள் அணி போட்டியில் ஆதிக்கம் செலுத்தியது. பதினோரு போட்டிகளில் பத்தில் வென்றது. இறுதிச் சுற்றில் ஸ்லோவேனியாவை தோற்கடித்தது. குகேஷ் மற்றும் அர்ஜுன் எரிகைசி ஆகியோர் தங்கள் மிகச்சிறந்த செயல்திறனுக்காக தனிநபர் தங்கப் பதக்கங்களை பெற்றனர். ஹரிகா துரோணவல்லி, வைஷாலி, திவ்யா ஸ்முக், வந்திகா அகர்வால், தானியா சச்தேவ் ஆகியோர் அடங்கிய இந்திய மகளிர் அணி ஆரம்ப பின்னடைவுகளை கடந்து இறுதிச் சுற்றில் அஜர்பைஜானை தோற்கடித்து பட்டத்தை வென்றது. வரலாற்று சாதனைக்காக இந்தியாவின் இளம் சதுரங்க வீரர்களுக்கு பிரதமர் narendramodi பாராட்டு தெரிவித்திருந்தார். மேலும் வெற்றி பெற்ற அணிகளை புதுதில்லியில் பிரதமர் பாராட்டி இந்திய சதுரங்க வரலாற்றில் இந்த குறிப்பிடத்தக்க சாதனைகளை கொண்டாடினார். சிங்கப்பூரில் நடைபெற்ற உலக செஸ் சாம்பியன்ஷிப் போட்டியில் சீனாவின் டிங் லெரினை தோற்கடித்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் இளைய உலக செஸ் சாம்பியன் என்ற வரலாற்றையும் குகேஷ் படைத்தார். பதினெட்டு வயதான குகேஷ் மிக குறைந்த வயதில் உலக செஸ் சாம்பியனாகி வரலாறு படைத்திருக்கிறார்.
இந்த சாதனைகள் இந்திய விளையாட்டுத்துறையின் முன்னேற்றத்தை மற்றும் வீரர்களின் திறமையை வெளிப்படுத்துகின்றன. இந்தியா இந்த வருடம் நிகழ்ச்சி இத்துடன் நிறைவடைந்தது. மீண்டும் சந்திக்கலாம் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில்.